யாருக்கு சொல்லப்பட்டது? புத்தகத்திலே பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொன்று குவிக்க தயாராக இருக்கின்ற அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது. ஏனென்றால் அவன் ஏனும் கடமையை செய்ய ஹரிகோவிந்தா நாராயணா வல்லிபுர நாயகனே மாயவா தந்து சக்கரம் அபயம் அடைக்கலம் சரணம்.
ஹரி ஓம். ஓமிதி பிரம்மா ஓமிதி சர்வம் சர்வம் ஓமிதி
அடங்காதும் கீர்த்தி பரம் சோதியமாதி நாராயணமூர்த்தி எல்லாடரும் தொழுதேத்தும் தமிழ் கற்கோவ மச்சாவதார கண்ணா மேகவண்ணாம் அன்னை கண்ணாயிரத்தேவி அண்ணா. மெய்யடியார்களே, திரு பொன் சுகந்தன் அவர்கள் எங்கிருந்தாலும் இங்கு வந்து இந்த ஒளிவாங்கினூடாக கருத்துக்களை கூறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் இங்கே வருகை தொண்டர்கள் நேற்று இங்கே தயவு செய்து இந்த ஸ்ரீஸ்கந்தராஜா யாழ் பல்வேறு துணைந்தர்களை சில சொற்றர்கள்.
ஸ்ரீராம ஜெயம். வல்லிபுரமென்றொருக்கால் சொல்ல வினைகள் தீரும். வலம் வந்து தொழுவார்கள் நலம் வந்து சேரும். சீராரும் அருமறைகள் தேடும் தேவனே திருமால். சீராரும் மறைகள் தேடும் தேவார்ந்த தேவனே திருமாலே. சுசகர கண்ணனே கோயில் வருடங்களும் அருள் புரிந்து எங்களுக்கு வாழும் வகை வகுத்து தந்தவன். ராம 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 என்று நாம நாமம் பாடுவோம். நாமமதின் மகிமையாலே நலமெல்லாம் பேணுவோம்.
பூமியிலே மனிதனாக வாழ்ந்து காட்டும் போதகன், புலனை வெல்லும் வீரம் தன்னை புரிந்து காட்டும் சாதகன். ராம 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 என்று ராமநாமம் பாடுவோம், நாமம் அதின் மகிமையாலே நலமெல்லாம் பேணுவோம். தீமை செய்யும் பகைவருக்கும் கருணை காட்டும் தாயவன், தேவர் முனி ஓரை காக்க அவதரித்த மாயவன். அன்னை தந்தை குருவை தெய்வமாக பணிந்தவன், இந்த உலகிலே வாழ்ந்து காட்டிய போதகன் ராமபிரான். இந்த உலகிலே வாழ்ந்து காட்டிய சாதகன் கிருஷ்ண பகவான். இந்த பரந்தாமன் புகழை பாடி நாங்கள் இந்த வணங்க அருள் தந்தாய் பரந்தாமா. அரிதாம் மனித ஜென்மம் அவமாக முன்னே எங்கள் வினைகள் எல்லாம் நீங்கி சீராரும் மறைகள் போட்டும் பல ஆயிரம் திருமாகங்களில் ஒரு நாமம் சொன்னாலே போதும் என்று உரைத்தவனே பரந்தாமா. பாற்கடல் அலைமேலே பாம்பினை மீனிலே பள்ளி கொள்ளும் பரந்தாமா, உன்னை நாம் போற்றி வந்தோம். தினமும் உன் நாமத்தை சொல்லி நாம் துள எங்களுக்கு இந்த வல்லிபுரப்பதியிலே குடிகொண்டு அருள் புரிகின்ற சரணம் கோவிந்தா, இதுவே சரணம் துணையே கோவிந்தா, சரணாம் புயம் துணையே கோவிந்தா, சரணம் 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 கோவிந்தா. மரணம் வரும்போது உன்னை மறவாமை வேண்டும், மறுபடி இந்த உலகிலே பிறவாமை வேண்டும். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தோம்.
நேரமும் தனது சிறந்த கல்வியாளன் மனசில் அல்லாது ஆன்மீகத்திலே மிகவும் நிறைந்த அறிவும் ஆற்றலும் மிக்க எனக்கு இரட்டிப்பு பெருமை. என்னுடன் ஒன்றாக காட்டிக் கல்லூரியிலே கல்வி கற்ற என்னுடைய சகபாடி இத்தகைய ஆன்மீக சொற்பொழிவை நேற்று நிகழ்த்தியிருந்தார். இன்றும் அத்தகைய சிறப்பை கூறியிருந்தார். அவருக்கெல்லாம் அவருடைய குடும்பமெல்லாம் எல்லாம் வல்ல மாயனுடைய பொருட்கள் மீது மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று அடியவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். வள்ளுவர் மாயவன் அடியவர்களே, ஈஸ்வரா அபயம் அடைக்கலம் சரணம். இங்கே இங்கே சில தங்க சங்கிலிகள் சிலர் திட்டமிட்டு இந்த பக்த நெரிசலிலே மையப்படுத்தி இங்கே அறுத்து கொண்டுள்ளதாக இங்கே தகவல் வந்துள்ளது. எனவே நல்லடியார்களே, நீங்கள் உங்கள் குழந்தைகள், உங்கள் உடைமைகள், பொருட்கள் மீது அதீத கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்த புறமெங்கும் தோரணமும் காட்ட கணா கண்டேன் தோழி என்று அங்கே ஆண்டாள் நாச்சியார் சொல்வதற்கிணங்க.
எங்களுடைய பரந்தாமனாக இருக்கின்ற கோவிந்தனாக கோபாலனாக இருக்கின்ற வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சமுத்திர தீர்த்தமானது வெகு விமர்சையாக இந்த இடத்திலே நடைபெற்றிருக்கின்றது. ஆயிரம் ஆயிரம் பக்த அடியார்கள் வருகின்ற இந்த வேளையிலே அரியது கேட்பின் வரிவடி வேலோய் அரிது அரிது மானிடராய் பிறத்தலரிது மானிடராய் பிறத்த நாளையும் ஞானமும் கல்வியும் நயத்தலரிது ஞானமும் கல்வியும் நயத்த நாளையும் தானமும் தவமும் தான் செய்தலரிது தானமும் தவமும் தான் சாம சங்கீர்த்தனம் என்று மதுசூதனாக பாலகுமாரனாக பாலகிருஷ்ணனாக பாலகானாக இருக்கின்ற எங்களுடைய வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தினுடைய வெற்றி திருமகனாக இருக்கக்கூடிய மாயவனுடைய அந்த அண்ணலை பார்ப்பதற்காக அத்தனை அடியவர்களும் வருகை வந்திருக்கின்றார்கள். முத்து முத்தான தேசத்திலே எங்கள் முத்தான நாயகன் வருகின்றான், அழகான நாயகன் வருகின்றான், ஆர்ப்பரிக்கும் செல்வன் வருகின்றான், கற்கோவளத்து நாயகன் வருகின்றான், கற்கோவளத்து இறைவன் வருகின்றான். முத்தான நாயகனே, முத்து முத்தான பெருமையுடைய நாயகனே, எல்லா அடியவர்களையும் விரும்பி வரவேற்கின்ற எங்களுடைய பரசுராமனுடைய அந்த கடாட்சங்களை தருவதற்காக கன்சிவந்தன் அவர்கள்.
எல்லாம் நீடித்து வந்திருக்கின்றது. இந்த நிலையிலே தான் துன்ப துயரங்கள் எல்லாம் நீடித்து இருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே துன்ப துயரங்களை எல்லாம் நீக்கி காத்த கடவுளாகிய கண்ணபிரான் தான் இந்த துன்ப துயரங்களை எல்லாம் தீர்த்து அருள் வாழிக்கக்கூடிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஒருவர். எனவே வல்லிபுர மாயவரை வழிபடுங்கள். வல்லிபுர மாயவரின் தீர்த்தோற்சவத்துக்கு வந்தவர்கள் நிச்சயமாக தீர்த்தமாடாமல் சென்று விடாதீர்கள். தீர்த்தம் ஆடிவிட்டு சென்று செல்லுங்கள். அவதரித்து வல்லிபுரம் கரையிலே இந்த மண்ணிலே இந்த பூரண நட்சத்திரத்திலே வள்ளி நாச்சியின் அடியிலே வீணாக தவர்த்து வல்லிபுரம் பதிதனிலே சக்கரமாக மாறிய சக்கரத்தாழ்வாருடைய பதினாறாம் உற்சவம் தான் இன்றைய சமுத்திரா தீர்த்தம். பரந்தாமன் மக்களே, பக்தவாதிகளே,
கண்ணாடி ஒன்று இங்கே கைவிடப்பட்டு ஒரு பக்தர் கண்டெடுக்கப்பட்டிருந்தால் ஒளிவாங்கி அறுவைக்கு முன்னால் தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வங்கக்கடல் தனிலே அவதரித்து வள்ளி நாட்டின் மடியிலே மீனாக தவழ்ந்து அந்த தொண்டர்கள் ஒருவர் கோவிந்தா. கற்கோவளத்தை சேர்ந்த இளவரவன் அவர்களை எங்கிருந்தாலும் ஒளிவாங்கிக்கு முன்பாக வருமாறு மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கற்கோவளத்தை சேர்ந்த இளவரவன் அவர்களை எங்கிருந்தாலும் ஒளிவாங்கிக்கு முன்பாக வருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
கற்கோவளத்தினுடைய இந்த பிரதேசத்திலே அழகாக ஆழமாக கண்ணனாக இருக்கின்ற கோவிந்தனுடைய அழகான சங்கீர்த்தன விழாவானது ஈராயிரத்தி இருபத்தி செல்லப்பட இருக்கின்ற அந்த காட்சிகளும் இடம்பெற இருக்கிறது. அன்பிற்குரிய அடியவர்களே, அர்ச்சனையினை செய்ய விரும்புவதாயின் எங்களுடைய ஆலயத்தினுடைய அந்த முகப்பு மண்டபத்திலே சென்று உங்களுடைய அர்ச்சனைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிய தருகின்றனர் ஆலய பரிபாலன சபையினர். வங்கக்கடலிலே இருக்கக்கூடிய இந்த இறைவனானவன் எவ்வாறு இந்த ஆலயத்திலே உருவாக்கப்பட்டான் என்ற கேள்வி எல்லோர் மனதிலேயும் எழும்பக்கூடும். இந்த சமுத்திர தீர்த்தம் இந்த ஆலயத்திலே எவ்வாறு இடம்பெற்றிருக்கின்றது என்ற கேள்விகளுக்கெல்லாம் பல விடைகளை நாங்கள் சொல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஒரு காலத்திலே ஒரு தூர தேசத்திலே இருந்து வந்து எங்களுடைய பெருமானே கோவிந்தன், கோபாலன், பரசுராமன், பரந்தாமன் என்று கண்ணா கண்ணா என்று எல்லா அடியவர்களும் அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டாள் தன்னுடைய கணவன் மேலே அன்பை கொண்டாள். அப்படி சொல்லுகின்ற பொழுது அவள் என்ன சொல்லுகின்றான் என்றால், வாரணன் ஆயிரம் சூழ பலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றதில் பூரண பொற்குடம் வைத்த புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழி என்று அங்கே திரு திருமணத்தினை செய்வதாக அந்த சொல் அந்த செயற்பாடுகள் எல்லாம் இடம்பெறுகிறது. அறிவித்தல் ஒன்று, கற்கோவளத்தினை சேர்ந்த ஜானமுரளி என்பவரை ஒலிபரப்பு காரியாலயத்திற்கு எங்கிருந்தாலும் அழைக்கப்படுகின்றார். ஞானமுரளி எங்கிருந்தாலும் ஒலிபரப்பு காரியாலயத்திற்கு வருகை தந்து உரியவர்களை சந்திக்குமாறு வேண்டப்படுவீர்கள். அறிவித்தல் ஒன்று, கற்கோவளத்தினை சேர்ந்து சந்திக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். அறிவித்தல் ஒன்று, மோட்டார் சைக்கிள். அறிவித்தல் ஒன்று, டி ஜி ஏ முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு இலக்கத்தினை கொண்ட மோட்டார் வாகனத்தினுடைய உரிமையாளர் அலுவலகத்திற்கு வருகை தந்து உங்களுடைய வாகனத்தினுடைய திறப்பினை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். டி ஜி ஏ முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு எனும் இலக்கத்தினுடைய
கந்தரோடையை சேர்ந்த மகாராஜன் என்பவர் மைதிலியை தேடிய வண்ணம் இருக்கின்றார். மைதிலி அவர்களுக்கு.
போன் பண்ணுமாறு மிகவும் அன்பாக வேண்டுகின்றோம்.
மந்துவில் கிழக்கு அறிவித்தல் ஒன்று. மந்துவில் கிழக்கினைச் சேர்ந்த ஆயிஷா சிவாசா என்பவர்களை அவருடைய தாயார் தொலைத்த வண்ணம் ஒலிபரப்பு காரியாலயத்தில் வந்து தேடிய வண்ணம் உள்ளார். நீங்கள் எங்கிருந்தாலும் ஒலிபரப்பு காரியாலயத்திலே வருகை தந்து உங்களுடைய தாயாரை கண்டு சந்திக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். சேர்ந்த செல்லம் என்பவரை சிவம் என்பவர் தேடிய வண்ணம் இருக்கின்றார். ஆகவே செல்லம் எங்கிருந்தாலும் சிவம் என்பவரை ஒலிபரப்பு காரியாலயத்திலே வந்து சந்திக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். அந்த தோற்றத்தினை நாங்கள் பார்க்கிறோம். கிருஷ்ணனுக்கு ஒரு சிறப்பு இருக்கின்றது. கிருஷ்ணன் பத்து அவதாரங்களை எடுத்ததாக எங்களுக்கு கீதைகள் சொல்லுகின்றது. கீதையிலே சொல்லுகின்ற பொழுது.
ராஜேஸ்வரி கிருஷ்ணனை வெளியேறிய சேர்ந்த செல்லமே சுதா என்பவரை தேடிய வண்ணம் இருக்கின்றார்.
அறம் செய்கின்ற அந்த பாங்கை எங்களுடைய தலைமுறைக்கு கையளிக்க வேண்டும் என்று என்பதற்காக கருவி நிறுவனத்தின் கருவி நிறுவனம் இந்த அவர்களின் அருகிலே நின்று உங்களிடத்திலே.
என்பவரை அவருடைய தாயார்
எங்கள் நாராயணமூர்த்திக்கு ஏராளமான தொடர்புகள் உண்டு என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் அன்பர்களே. ஒரு நாள் இந்த நாராயணமூர்த்தி என்ன செய்கின்றார் என்றால், இந்த பார்த்திபனாகிய அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக நின்றவர். மகாபாரத யுத்தத்திலே எழுபத்தையாயிரம் கோடி வீரர்களை சங்காரம் செய்வதற்கு நான் உணவு கொடுத்த சோழவேந்தன், அந்த சோழவேந்தனுடைய மகன் பப்ருவாகனன், இந்த பப்ருவாகனனுடைய கடல்கள் எல்லாம் ஓடி விளையாடிய.
அடுத்த நிகழ்வாக நடனம் இடம்பெறும். நடனத்தை நிகழ்த்துகின்ற திருநங்கைகள் உடனடியாக இவ்விடத்துக்கு அழைக்கப்படுகிறார்கள். அமர்ந்து இருந்து அந்த நிகழ்வை பார்க்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். மேலும் ஒரு அறிவித்தல் ஒன்று, எம்பெருமான் வந்து கொண்டிருப்பதனால் அங்கு இருக்கின்ற வாகனங்களை உடனடியாக அகற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தெற்கு வட.